யூடியூப்பில் ஒரு கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் இருக்குது. எடுத்த உடனே கெட்ட வார்த்தை பேசக்கூடாது. இந்த வீடியோ கெட்ட வார்த்தை பேசாமல் எப்படி கொண்டு போகிறதுன்னு வேறு தெரியல. பேசலாமா வேண்டாமா, இல்லை கண்ட்ரோல் பண்ணிக்கலாமா? சரி பரவாயில்ல, கண்ட்ரோல் பண்ணிக்குவோம். ஏன்னா நம்ம ஆடியன்ஸ் வேறு அதெல்லாம் விரும்ப மாட்டீங்க. அதனால் கொஞ்சம் கண்ட்ரோலாகவே பேச முயற்சி பண்ணுறேன். ஓலா பாண்டியன் அப்படின்னு யூடியூப்பில் சர்ச் பாரில் போய் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா சில பல காணொளிகள் வரும். அதில் அந்த ஆள் சொன்ன பொய்களெல்லாம் வரும். பார்த்து நானே ஷாக் ஆகிட்டேன். அடேங்கப்பா, இந்த அளவுக்கு விடுவானா அப்படின்னு சொல்லி, சாரி ஓலா விடுவானான்னு சொல்லி, பார்த்தீங்களா, கெட்ட வார்த்தை பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆனால் எதையும் தாண்டி வருது. சரி, அது பீஃப் போட்டிருப்பேன், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரியான ஒரு ஆள், அந்த லாக் பதிலாக லூப் போட்டிங்கன்னா அதான் நான் சொன்ன வார்த்தை. அந்த மாதிரியான ஒரு ஆள் வந்து உட்காந்து யூடியூப்பில் பேசுகிறாங்கிறதையும் அதை பார்த்து இதெல்லாம் உண்மைன்னு சொல்லி நம்புறதுக்கும் ஒரு கூட்டம் இருக்குது. அந்த கூட்டம் லட்சக்கணக்கில் இருக்குது. இவ்வளவு பேர் யூடியூப்பில் காஜியில் சுற்றிட்டு இருக்கிறானுங்க அப்படிங்கிறது அதிர்ச்சியாகவும் ஆச்சரியமாகவும் இருக்குது. என்னடா அரிப்பு உங்களுக்கெல்லாம், ஏன்டா இப்படி திரியுறீங்க அப்படிங்கிற கேள்வியை வச்சுக்கிட்டு இந்த காணொலிக்குள்ளே போயிடுவோமே. இந்த மூத்த பத்திரிகையாளர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் யூடியூப்பில் திரியிறானுங்க. எந்த சேனலை திறந்தாலும் அரசியலை பற்றி பேசுறது, அரசியலை பற்றி மட்டுமே பேசுகிற சில உண்மையான மூட மூத்த பத்திரிகையாளரும் இருக்காங்க, அவங்கள விட்டுருவோம். ஆனால் ஒரு சிலர் இருக்கானுங்க, இந்த ஜவுக்கு மாதிரி, ஓலா மாதிரி, பயில்வான் மாதிரி, இந்த மாதிரி ஒரு சில கேரக்டர்லாம் இருக்கானுங்க. எல்லாத்த பற்றியும் பேசுவானுங்க, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை பற்றி பேசுவானுங்க. குறிப்பாக இந்த ஓலாவும் ஜவுக்கும். இப்போ உதாரணமாக சொல்லணும்னா சென்னை மழை வெள்ளம், அதை பற்றி கேள்வி இருக்கா? ஆ, அதுக்கு பதில் இருக்கா? இருக்குது. சென்னையில் மழை நிற்கணும், இதை பற்றி ஏதாவது தகவல் இருக்கா? அதை பற்றி பேசுவீங்களா? ஆ, அதை பற்றியும் பேசிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எந்தெந்த கட்சி யார் யார் கூட கூட்டணிக்கு போக போகுது, அதை பற்றி பேசுவீங்களா? ஆ, பேசிடலாம், அதுக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி எந்த தலைப்பில் நீங்கள் உட்காந்து பேசணுன்னாலும் அன்னன்னைக்கு அந்த அன்னைக்கு எந்த டாபிக் வைரலாக இருக்கோ அதை பற்றி நீங்கள் பேசுங்க சார், வாங்க சார்னு சொல்லி பேச கூப்பிட்டீங்கன்னா முக்கியமாக முதல் ஆளாக முண்டி அடிச்சுட்டு போகிற ரெண்டு பேர் இருக்காங்க. அதில் முதல் ஆள் வந்து ஓலா பாண்டியன் தான் நினைக்கிறேன். சவுக்கு கூட ரெண்டாவது இடம் தான். ஏன்னா அந்த ஆள் தனியாகவே சேனல் வச்சுருக்காரு. இந்த ஆள்கிட்ட சேனல் இல்லையா? வாரத்து கேள்விப்பட்டது வரைக்கும் வாரத்துக்கு ஒரு நாள் ஊர்லேருந்து சென்னை வர்றதாமா. சென்னை வந்து எல்லா சேனல்லையும் ஒரே சட்டை தான். அந்த ஒரு சட்டையை போட்டுட்டு எல்லா சேனல்லையும் பேட்டி கொடுத்துட்றது. பேட்டி கொடுத்துட்டு ஒரு சேனலை ரெண்டாயிரம் ரூபாலேருந்து மூவாயிரம் வரைக்கும் வாங்குறது. ஒரு பத்து யூடியூப் சேனலில் பேட்டி கொடுத்தோம் அப்படின்னா ஒரு முப்பதாயிரம் ரூபா ஆச்சு. ஒரு வாரம் முப்பதாயிரம் ரூபாங்கும் போது பெரிய தொகை தான், ஒன்றும் குறைச்சல் இல்லை. வாங்கிட்டு ஊருக்கு போயிடுறதாமா, ஊருக்கு போய் செலவானதுக்கப்புறம் மறுபடியும் வர்றதாமா. இப்படி ஒரு கேவலமான பொழப்ப இந்த ஓலா பாண்டியன்கிற ஒரு அயோக்கியம் செஞ்சுட்டு இருக்கிறான். சரி, அவன் மேலே என்ன கோவங்கிறதுக்கு நான் வர்றேன். இந்த உங்களுக்கு தெரியும் கூவத்தூர் பிரச்சனை இப்போ சமீபத்தில் பற்ற வச்சு, அது எப்படி பற்ற வச்சு என்ன ஃபோர்ஸில் தீ எரிஞ்சதோ அதே ஃபோர்ஸில் இப்போ வரைக்கும் எரிஞ்சுக்கிட்டே இருக்குது, அணைஞ்ச பாடில்ல. இது என்ன செய்தி கிடைக்கும்னு சொல்லி யூடியூப்லேயும் சரி பல சோசியல் மீடியாவிலையும் சரி காஜி பிடிச்ச வியூவர்ஸ் பல பேர் திரிஞ்சிட்டு இருக்கிறதையும் பார்க்க முடியுது. ஏன்னா அந்த ஓலா பாண்டியன் பேசின ஒரு காணொலி கிட்டத்தட்ட ஒரு மூன்று லட்சம் பார்வையாளர் மேலே போயிடுச்சு.
போயிட்டுருக்குது. அப்படியாப்பட்ட அந்த காணொலியில் சரி இந்த ஆள் சொன்னதெல்லாம் பொய் அப்படின்னு சொல்லி கமெண்டில் போட்டிருப்பாங்கன்னு சொல்லி கமெண்ட் பக்கம் போனால் எல்லாருமே திரிஷாவையும் கருணாசையும் ஏடிஎம்கேவையும் திட்டி கழுவி ஊற்றிருக்கானுங்க. டேய், இந்த ஆள் சொல்கிறது எப்படா நம்புறீங்க நீங்கெல்லாம் அப்படின்றத கேள்வி வைக்க தோணுது. ஏன்னா பக்கத்தில் உட்காந்து பார்த்த மாதிரியே தன்னுடைய பொண்ணு வயசு இருக்கும் திரிஷா, அது ஒரு சமுதாயத்தில் ஒரு உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கக்கூடிய ஒரு திரைப்பட நடிகை. அவங்கள ஏன்டா இவ்வளவு கார்னர் பண்ணி இவ்வளவு மோசமாக இவ்வளவு கேவலமாக ஒருத்தன் பேசிட்டு இருக்கிறான், அவனுக்கு எதிராக நம்ம கருத்து சொல்லாமல் அதை ஆதரித்து அதில் வந்து பெருமைப்பட்டு அதில் வந்து சுகமடைகிற ஒரு கேவலமான ஒரு கூட்டம், காஜி கூட்டம் யூடியூப் பக்கம் இருக்குங்கும் போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. என்ன வருத்தப்பட்டு என்ன பிரயோஜனம்? அப்போ நீங்கள் கேட்கலாம், அப்போ திரிஷா என்ன என்ன உத்தமி பத்தினின்னு சர்டிஃபிகேட் கொடுக்க வர்றியா அப்படின்னு. அது நான் வந்து என் வேலை கிடையாது. அதை திரிஷாவும் ரிவீல் பண்ணுங்கிற அவசியமும் கிடையாது. அது அவங்கவுங்க பர்சனல் லைஃப், புரியுதுங்களா? இங்கே நோ மீன்ஸ் நோ அப்படிங்கிற மாதிரி அவங்க வாழ்க்கையை பற்றி அவங்க தான் பேசணும். அவங்க வாழ்க்கையை பற்றி நீங்களோ நானோ பேசுகிறதுக்கு எந்த விதமான ரைட்ஸும் கிடையாது. ஆனால் ஒரு பொண்ணை பற்றி ஒரு சொசைட்டியில் ஒரு அந்தஸ்தில் இருக்கிற ஒரு நடிகை அவங்கள பற்றி பேசுனா நம்மளுக்கு ஒரு லைம் லைட் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக ஒருத்தன் உட்காந்து பேசிட்டு இருக்கிறான். அவன் பேசுகிற கருத்து என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்காம உள்வாங்கிக்காம அதை அப்படியே நம்பிட்டு இவெல்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லி அதை ஏற்றுக்கிட்டு எல்லாரும் சில்லறை சிதற விடுறீங்க பார்த்தீங்களா? அங்கே தான் வருத்தமாக இருக்குது. இந்த திரிஷா மேட்ரு, kuvathur trisha மேட்ரு ஒருத்தன் வெளிக்கொண்டு வந்தான் பாருங்க, அவனே இப்போ சொல்லிட்டான், திரிஷா இல்லை திரிஷா மாதிரி ஒரு பொண்ணை தான் கேட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டான். ஆனாலும் நடிகை திரிஷா அவங்க வந்து ஒரு கேஸ் ஃபைல் பண்ணி லீகல் நோட்டீஸ் அனுப்பிட்டாங்க. அது வேற, அது அவங்க லீகலாகவே மூவ் பண்ணுறேன்ட்டாங்க, லீகலாக அவங்க மூவ் பண்ணுவாங்க, அது அவங்க பிரச்சனை. ஆனால் அவன் இந்த இந்த பிரச்சனையை ஆரம்பித்து விட்டவன் இப்போ திரிஷா சொல்லலை, திரிஷா போல ஒரு சின்ன பொண்ணை அந்த சட்டமன்ற உறுப்பினர் கேட்டார் அப்படிங்கிற மாதிரி அவன் மழுப்பிட்டான். இதில் வாய் திறக்காமல் இருக்கிற ஒரு ஆள் இருக்கார், கருணாஸ். அவர் வாய் திறக்கிறது திறக்காமல் இருக்கிறது அவர் விருப்பம். ஏன்னா அந்த நேரங்களில் கூவத்தூருக்கு சில துணை நடிகைகள் போனாங்க அப்படிங்கிற தகவலும் செய்திகளும் இருக்குது. இருந்தாலும் இந்த நேரத்தில் இந்த பிரச்சனையை பற்றி பேசுறதுக்கு என்ன அவசியம் மயிறு வந்துச்சு அப்படிங்கிறதான் கேள்வி. அது அந்த பிரச்சனையை வெளிக்கொண்டு வந்தவனும் சரி, இப்படி ஒரு பிரச்சனை வந்துருச்சு, இதை வச்சு நம்மெல்லாம் ஆசுவாசப்பட்டுக்கலாம் அப்படிங்கிற நினைக்கிற தா பாண்டியன் உள்ளிட்ட அயோக்கியனுங்களுக்கும் சரி, இதை பற்றி பேசுறதுனால என்ன பலன், சமுதாயத்தில் என்ன மாற்றத்தை கிழிச்சிட போறீங்க அப்படிங்கிறதா கேள்வி. ஒன்றுமே பண்ண போகிறது இல்லையில. இந்த ஓலா பாண்டியனை பற்றி உங்களுக்கு எல்லாம் தெரியுமா தெரியாதான்னு தெரில. ஒரு பேட்டியில் உட்காந்து யாரோ ஒருத்தர் வந்து மேதகு வே பிரபாகரன் அவர்களை பார்ப்பதற்காக இவர் போவதாகவும் அதை வந்து அவர் மறுத்துறாருன்னு சொல்லி இவர் அழுகிறாராமா. உடனே பெரியாரும், நல்லா கவனிங்க, பெரியாரும் அறிஞர் அண்ணாவும் அவருக்கு ஃபோன் பண்ணி அழுகாதப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்தினாங்களாமா. இப்படி ஒரு ஓலா கதையை உட்காந்து பேசினவன், ஆனால் ஆப்போசிட்டில் உட்காந்து பேசுகிற நிறைய ஆள் என்னன்னா என்ன பண்ணிட்டு இருந்தான்னு தெரில. அது மட்டும் கிடையாது, வீரப்பனை பற்றி பேசினா பிரபாகரன் அவர்களை பற்றி பேசியிருக்கிறார். வீரப்பன் சந்தனக்கட்டை கடத்தினார் பார்த்தீங்களா, அதில் இருந்து அதை பிசுக்கி எடுக்கப்பட்ட அந்த ஆயில் இருக்கு பாருங்க, அதை வச்சு தான் லக்ஸ் சோப்பு தயாரித்தாங்க. இந்த டி இமான் சிவகார்த்திகேயன் மேட்ரு அதை பற்றி பேசியிருக்காரு. அங்கேயும் பல ஓலா தான். அதே போல் விஜய் அப்புறம் இன்னொரு நடிகை, இதே நடிகை தான், இவங்க ரெண்டு பேரும் திருமணம் பண்ண போகிறாங்க. விஜயோட முதல் பொண்டாட்டி, நடிகர் விஜயோடைய முதல் பொண்டாட்டியை விவாகரத்து பண்ண போகிறாரு அப்படின்னும் ஓலா ஓலமாக தான். இந்த மாதிரி பல ஓலாக்களை இவன் தொடர்ச்சியாக செஞ்சு விட்டுக்கிட்டே இருக்கிறான். செஞ்சுன்னு சொன்னால் அது வேற மாதிரியே மாறிடும். விட்டுக்கிட்டே இருக்கிறான். இதை நம்பி ஒரு கூட்டம் இவனை ஃபாலோ பண்ணிட்டு இருக்குது. அதுதான் மேட்ரு. எவனுக்குமே அறிவுங்கிறதே கிடையாதா? இப்படி ஒருத்தன் தொடர்ச்சியாக யூடியூப்ல உட்காந்து பொய் பேசிட்டு இருக்கிறானே, ஏண்டா இப்படி பொய் பேசிட்டு திரியிற, உனக்கு வேற வேலையே இல்லையா, உன்னை உன் வீட்டில் கண்டிக்கவே மாட்டாங்களான்னு ஒருத்தர் கூடவா கேட்கல? இல்லை யூடியூப் சேனலில் உட்காந்து அந்த சேனல் பேர்லாம் நினைவுலேயே இல்லை, aram naadu மட்டும் நினைவு இருக்குது. பல நேரங்களில் ஆதன் டிவியில் வந்திருக்காப்புல, ஆதன் தமிழில் வந்திருக்காப்புல, ஆதன் சினிமாவில் வந்திருக்காப்புல, இந்த மாதிரி பல சேனல்களில் வந்திருக்கிறாப்புல, பேசு தமிழா பேசலையும் வந்திருக்காருன்னு நினைக்கிறேன். பல சேனலில் வந்திருக்கிறாப்புல. இவரை உட்கார வச்சு பேசுறீங்களே, இந்த ஆளுக்கு அடிப்படை அறிவுங்கிறது கிடையாது, வரலாற்று புரிதல் அப்படிங்கிறதும் கிடையாது. அரசியல் நிகழ்வுகள், மூத்த பத்திரிகையாளர் அப்படின்னா எந்த அடிப்படையில் மூத்த பத்திரிகையாளருங்கிறது தெரியாது. இவரை உட்கார வச்சு இவர்கிட்ட கருத்து வாங்கி மக்களுக்கு என்னதான்டா சொல்ல வர்றீங்க நீங்கள்? இல்லை என்ன சொல்ல வரீங்க? நான் உங்கள் நான் வந்து உங்கள் வீடியோ பார்க்குறேன், உங்கள் வீடியோவில் உட்காந்து ஒருத்தன் பேசுனா அவன் பொய் பொய்யா பேசிகிட்டு இருக்கிறான், அவன்கிட்ட நான் என்னத்தை எடுத்துக்கணும்? எதுக்காக அந்த வீடியோ போடுறீங்க? எதுக்காக அவனை பேட்டி எடுக்கிறீங்க? எதுக்காக அதை டெலிகாஸ்ட் பண்ணுறீங்க? அற்ப வியூஸுக்காகத்தான் அப்படின்னா, டே யூடியூப்பில் யார் உட்காந்து பேசினாலும் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் வியூஸு நல்ல வீடியோவாக இருந்தால், நல்ல கருத்தாக இருந்தால் தானாக வரும்டா. அதுக்கேண்டா அவனை உட்கார வச்சு பேசுறீங்க? இப்போ இந்த தா இந்த ஓலா பாண்டியன், தமிழா தமிழா பாண்டியன் சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு அந்த பேர் அவனுக்கு முன்னாடி தமிழா தமிழாங்கிற பேர் வர்றது எனக்கு பிடிக்கல. ஓலா தான். அந்த ஓலா பாண்டியன் இது வரைக்கும் பேசின உண்மை என்ன? உங்கள் சேனலில் உட்காந்து பேசின உண்மை என்ன? ஏதாவது இருக்கா? எல்லாத்தையுமே பக்கத்துலேயே ஆதாரம் இருக்குது ஆதாரம் இருக்குன்னு சொல்லுவான். எல்லாத்தையுமே பக்கத்தில் உக்காந்து பார்த்த மாதிரியே சொல்லுவான். இவ்வளவு ஏங்க, பிரபாகரன் அவர்களுடைய பையன் பாலச்சந்திருக்கு அந்த சந்து பாலச்சந்திரன் அப்படிங்கிற பேர் வந்ததுக்கு ஒரு விளக்கம் சொன்னான் பாருங்க. நான்லாம் நெறியாளராக இருந்தாலும் செருப்பு கட்டி அடிச்சிருப்பேன் அந்த ஆளை. இல்லை எனக்கு அந்த அளவுக்கு வரலாறு தெரியாது தான். நான் ஒன்றும் வரலாற்றை முழுமையாக கரைச்சி குடித்தவன் கிடையாது. இங்கே யாருமே அப்படி கிடையாது. எல்லாருமே நாளுக்கு நாள் ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசாக படிக்கிறோம், பார்க்குறோம், தெரிஞ்சுக்க விருப்பப்படுறோம், தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணி தெரிஞ்சுக்கிறோம். நான் அந்த அளவுக்கு தெரிஞ்சவன் கிடையாது. ஆனால் பாலச்சந்திரன் பேர் வைக்கிறதுக்கு பாலாக்கு ஒரு இடத்துல இருந்தோம், சந்திரன் எம்ஜி ராமச்சந்திரன் பேர் சந்திரனை எடுத்து அங்கிருந்து ஒரு கட்டு இங்கிருந்து ஒரு கட்டு எடுத்து தான் அந்த பேரை வச்சாருன்னு சொல்லி ஒரு ஓடு கதை விட்டான் பாருங்க.
ஆனால் நெறியாளர் உட்காந்து கேட்டுட்டு தாங்க இருக்கானுங்க. உண்மையிலேயே அவங்களுக்கெல்லாம் அறிவு இருக்கா இல்லையான்னு தெரில, தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்படுறேன். இப்போ இந்த திரிஷா அந்த பிரச்சனை, கூவத்தூர் பிரச்சனை மாதிரி இருக்கு பார்த்தீங்களா? இதில் வந்து முதல் முதல்ல திரைப்படத்துறையிலேருந்து சேரன் ஒருத்தர் கண்டிக்கிறார், இப்போ மன்சூர் அலிகான் ஒருத்தர் கண்டிக்கிறார். நேற்றைய தினம் வந்து இந்த இயக்குனர் கௌதம் வாசுதேவன்கிட்ட கேட்டப்போ எனக்கு அந்த சம்பவமே தெரியாதுன்னு மழுப்பி ஓடிட்டார். ஆனாலும் திரைத்துறை மன்சூர் அலிகானும் திரிஷாக்கும் ஒரு பிரச்சனை வரும்போது எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து மன்சூர் அலிகான் மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லி அறிக்கையெல்லாம் வெளியிட்டீங்களோ, இப்போ நீங்கள்லாம் எங்கடா இருக்கீங்க? இல்லை எங்கே இருக்கீங்கன்னு கேட்குறேன். உங்கள் சக நடிகை தானே, உங்கள் கூட நடிச்சிருக்காங்க, நடிகர் சங்கத்தில் உறுப்பினராக இருக்காங்க, கண்டிப்பாக ஏதாவது டொனேஷன் ஃபண்டு கிண்டு ஏதாவது கொடுத்துருப்பாங்க, நிதி செய்யாமல் இருந்திருக்க மாட்டாங்க, செஞ்சுருப்பாங்க. ஒரு சக நடிகையை ஒரு அரசியல்வாதி உட்கார்ந்து இழிவுபடுத்திட்டு இருக்கிறான். ஒரு கண்டம் உங்கள் சங்கம் உங்கள் சங்கத்தின் மூலயமா ஒரு அறிக்கை. சேரன் அவர்கள் வந்து இரண்டு முறை அந்த கார்த்திக்ங்கிற ஒரு நடிகர் இருக்கான் பாருங்க அவனுக்கும், விஷாலுங்கிற ஒரு நடிகர் இருக்கான் பாருங்க அவனுக்கும் அலைபேசி மூலயமா அழைச்சி பேசுறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காரு. அலைபேசி அழைப்பை எடுக்கலையாமா. அந்த அளவுக்கு என்னடா உங்களுக்கெல்லாம்? இல்லை உங்கள் சக என்ன, இப்போது நம்ம பள்ளிக்கூடங்கள்லையோ கல்லூரிகளையோ படிச்சுட்டு இருப்போம். நம்ம வகுப்பில் ஒரு பொண்ணுக்கு வந்து இன்னொரு வகுப்பில் இருக்கக்கூடிய ஒருத்தன் வந்து ஏதாவது ஒரு சின்ன தகாத வார்த்தையோ இல்லை டீஸ் பண்ணிட்டான்னு வைங்களேன், நம்ம பள்ளிக்கூடத்தில் இருக்க பசங்கள்லாம் போய் ஏன்டா இப்படி பேசுன்னு சொல்லி கேட்போம், தட்டி கேட்போம், அடிச்சிருப்போம். இந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏதாவது ஒரு காலகட்டங்கள் நடந்திருக்கும், நடக்காமல் இருந்திருக்காது. அந்த அளவுக்கு அந்த ஸ்டார்டிங் ரேஞ்சில் ஒரு பொண்ணுக்கு பாதிப்புங்கும் போது நம்ம போய் கேட்குற மாதிரி சக நடிகைக்கு இதே பாதிப்பு வருதுன்னா நடிகர் சங்கம்னா போனமாயி செத்துட்டீங்களா? எல்லாரும் அடக்கம் பண்ணிட்டீங்களா? எதுக்கு அந்த சங்கம், மானங்கெட்ட சங்கம்? மன்சூர் அலிகான் போன்ற ஒரு எளியவர் ஒரு தவறு செய்துட்டார் அப்படிங்கும் போது எல்லாரும் பொங்குன பொங்கல் எல்லாருமே. இப்போ எங்கே போயிருக்கீங்க? எல்லாருமே சமாதி ஆகிட்டீங்க, அப்படி தானே? ஐயோ அதிமுக அரசியல் கட்சி, இதை பற்றி பேசணும் அப்படின்னா அதிமுக நாளைக்கு ஆட்சிக்கு வந்து உங்களை செஞ்சிருவாங்கன்னு பயந்துட்டீங்களா? இல்லை இல்லை, அதிமுகவை பற்றி இந்த அதிமுக பற்றி ஒரு பிரச்சனை வந்திருக்கு, இது அதிமுகவுக்கு வந்து மிகப்பெரிய மைனஸ் ஆகிட்டு இருக்கு. அதனால இதை பற்றி நம்ம குரல் கொடுத்தோம் அப்படின்னா திமுக நம்மளுக்கு ப்ரெஷர் கொடுத்துரும், திமுக இதில் வந்து இன்டைரக்டாக நம்மளை வந்து அழுத்திடும் அப்படிங்கிறதுக்காக பொத்திக்கிட்டு இருக்கிறீங்களா? சொசைட்டியில் ஒரு நல்ல இடத்துல இருக்கக்கூடிய ஒரு நடிகை, ஒரு பெண், அவங்கள பற்றி கேரக்டர் அசாசினேஷன் நடந்துட்டு இருக்குது. இதுக்காக வந்து ஏதாவது ஒரு குரல் கொடுக்கணும். மன்சூர் அலிகான் மேடையில் நகைப்பாக பேசின பேச்சுக்கெல்லாம் கொடுத்த குரல் இப்போ வரலையே அப்படிங்கும்போது நீங்கள்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? யாருக்காக இருக்கீங்க? திரைப்படங்களில் நடிக்கிற மாதிரியே உங்கள் வாழ்க்கையே நடிப்பு தான் அப்படிங்கிற மாதிரி ஆயிட்டு இருக்குது, அப்படி தானே? சரி, இதெல்லாம் பேசிட்டா மட்டும் நடிகர் சங்கத்துக்கு போய் அவங்களாம் கேட்டு திருந்திட்டு போகிறானுங்க. பல பேர் அந்த கேள்வியில் போய் சேரக்கூடிய பல பேர் அந்த கேள்வி வச்சிட்டானுங்க. இருந்தாலும் இப்போ வரைக்கும் அறிக்கை இல்லை. இது திரிஷா வந்து இதை வந்து ஒரு சட்ட ரீதியாக கொண்டு போகிற மாதிரி செய்திகள் வந்திருக்கு. அவங்கள சமூக வலைதளங்களில் பதிவு செஞ்சுருக்கிறாங்க.
இருந்தாலும் சரி, இந்த கூவத்தூர் பிரச்சனை அப்படிங்கிறது நடக்கவே இல்லைன்னு நான் சொல்ல வரல. அதில் திரிஷா இருப்பாங்க, இல்லை எது வேணால் இருக்கலாம், அவங்க இருந்திருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம், அது நமக்கு தெரியாது. ஒரு செய்தியை ஆதாரம் இல்லாமல் நம்ம பார்க்காம நமக்கு தெரியாமல் நம்மளுடைய நாலேஜுக்கே அது வந்து பொய்யா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தோணுது அப்படின்னா அதை பற்றி பேசி அசை போடுறதுல எந்த விதமான பலனும் கிடையாது. அந்த தப்பை வந்து திரும்ப திரும்ப செய்கிறதுனால பாதிக்கப்பட போகிறது ஒரு பொண்ணு. அவங்க நம்ம வீட்லேயும் வளர்ந்துட்டு இருக்கலாம், வளர்ந்துருக்கலாம், நாளைக்கு அவங்களுக்கும் இந்த பிரச்சனைகள் வரலாம் அப்படிங்கிறத மனசில் வச்சுட்டு இதையெல்லாம் பேசலாமா, இதையெல்லாம் பரப்பலாமா, இதையெல்லாம் ரசிக்கலாமா அப்படிங்கிறத யோசிச்சுக்குங்க. ஆனால் நாலு லட்சம் பேர் நல்ல காஜிலே சுற்றுறீங்கடா. ஓலா பாண்டியன் தான் உங்கள் கேங்கோட தலைவனாக இருப்பான்னு நினைக்கிறேன். அட்மின் இல்லையா? பார்த்து பத்திரமா பார்த்துக்குங்க. அதான் ஒரு ஒரு வசமான வருமே, ஒருத்தனுக்கு எந்திரிச்சு நிற்கவே வக்கு இல்லையாமா, அவனுக்கு அப்படி கேட்குதாமா. நன்றி.